முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
குவியம் மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பில் ரக்ஷன் கே பி தீனா நடித்துள்ள மறக்குமா நெஞ்சம் வெற்றி நடை போடுகிறது.
gaza வில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே யுத்தம் ஆரம்பமான தருணம் முதற்கொண்டே அந்த யுத்தம் ஒரு உலகளாவிய யுத்தமாக விரிவடைந்துவிடக்கூடிய சாத்திய நிலை பற்றி எச்சரித்திருந்தார்கள் பல்வேறு இராணுவ வல்லுநர்கள். அந்த நேரம் கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டது என்றே கூற வேண்டியிருக்கின்றது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே ஒரு யுத்தம் இடம்பெறுவதற்கான மணித்துளிகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருப்பதாக கூறுகின்றார்கள் சில போரியல் நோக்கர்கள். சில தினங்களுக்கு முன்னர் ஜோர்தானில் உள்ள அமெரிக்க காவல் நிலையான டவர் டுவெண்ட்டி டூ மீது ஈரான் வழிநடத்தலில் செயற்பட்டு வருகின்ற கட்டாய்ப் hezbollah என்கின்ற அமைப்பு மேற்கொண்ட தாக்குதலில் மூன்று அமெரிக்க வீரர்கள் கொல்லப்பட்டு நாற்பது வீரர்கள் வரையில் காயமடைந்ததைத் தொடர்ந்து america பதில் நடவடிக்கையில் இறங்கும் என்று பரவலாகவே எதிர்பார்க்கப்பட்டு வருகின்றது. அதிலும் குறிப்பாக கடுமையான பதில் தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என்று அமெரிக்க அதிபர் Joe Biden சூளுரைத்துள்ள நிலையில் மத்திய கிழக்கில் america பரந்த அளவிலான ஒரு யுத்த நடவடிக்கையில் ஈடுபடலாம் என்ற அச்சம் பரவலாகவே எழுந்து வருகின்றது. ஜோர்தானில் டவர் டுவெண்ட்டி டூ என்று அழைக்கப்படுகின்ற அமெரிக்காவின் காவல் நிலை மீதான தாக்குதலுக்கு எதிராக அமெரிக்காவின் பதிலடி எப்படிப்பட்டதாக இருக்கப் போகின்றது என்பது பற்றித்தான் இன்றைய unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் நாம் ஆராய இருக்கின்றோம். இன்று மாத்திரமல்ல, நாளைய நிகழ்ச்சியிலும் கூட இந்த விடயம் பற்றி நிறைய ஆழமாக ஆராய இருக்கின்றோம். ஜோர்தானில் உள்ள அமெரிக்க நிலை மீது தாக்குதலை மேற்கொண்ட அமைப்பான கட்டாய்ப் hezbollah என்பது ஈரானின் வழிநடத்தலில் ஈராக்கை அடிப்படையாக கொண்டு செயற்பட்டு வருகின்ற ஷியா மத பிரிவு அமைப்பு. சுமார் முப்பதினாயிரம் வரையிலான வீரர்களை கொண்ட இந்த அமைப்பு முழுக்க முழுக்க ஈரானினாலேயே இயக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. குறிப்பிட்ட இந்த அமைப்பு மீதுதான் america பதில் தாக்குதலை மேற்கொள்ளப் போகின்றதா, அல்லது இந்த அமைப்பின் பின்னணியில் இருந்து இயக்கி வருகின்ற ஈரான் மீது முழு அளவிலான போரில் ஈடுபடப் போகின்றதா என்பதுதான் இன்று பலராலும் எழுப்பப்பட்டு வருகின்ற மிக மிக முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது.
பொதுவாகவே america அடுத்து எப்படியான ஒரு நடவடிக்கையை எடுக்கப் போகின்றது என்பதை அறிந்து கொள்ள வேண்டுமானால் அது ஒரு நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு முன்பதாக எப்படியான பரப்புரைகளை தமது ஊடகங்கள் வாயிலாக செய்யும் என்பதை உன்னிப்பாக அவதானிப்பது அவசியம். ஒரு நடவடிக்கையில் america ஈடுபடும் முன்பதாக அந்த நடவடிக்கையை நியாயப்படுத்தும் பல காரியங்களை அது தனது ஊடகங்களை பாவித்து செய்ய ஆரம்பித்துவிடும். america மேற்கொள்ள இருக்கின்ற நடவடிக்கைகளுக்கு சார்பாக கருத்துருவாக்கத்தை அது மிக மிக கவனமாக திட்டமிட்டு செய்யும். மணியோசையை வைத்து யானையின் வருகையை அறிந்து கொள்ளலாம் என்று கூறப்படுவது போன்று அமெரிக்காவின் ஊடக பரப்புரைகளை வைத்து america அடுத்து என்ன செய்வதற்கு திட்டமிட்டு வருகின்றது என்பதை ஓரளவுக்கு ஊகித்துக் கொண்டுவிட முடியும். அண்மை காலமாக வளைகுடாவில் அச்சுறுத்தலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற எந்த அமைப்பு பற்றியும் அமெரிக்க அதிகாரிகளோ அல்லது அமெரிக்க ஊடகங்களோ பேசுகின்ற போது ஈரானினால் வழிநடத்தப்படுகின்ற என்கின்றதான அடைமொழியுடன் தான் அந்த அமைப்புகளை குறிப்பிடுவார்கள். யெமனில் சர்வதேச கப்பல் போக்குவரத்துக்கு அச்சுறுத்தல் விடுத்து வருகின்ற ஹுத்தி அமைப்பான அன்சர் அல்லா பற்றி குறிப்பிடுகின்ற போது ஈரான் பேக்ட் அன்சர் அல்லா என்றும், லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்கள் பற்றி குறிப்பிடுகின்ற போது ஈரான் பேக்ட் hezbollah என்றும், தற்போது அமெரிக்க படையினர் மீது ஜோர்தானில் வைத்து மேற்கொண்ட தாக்குதல் பற்றி கூறுகின்ற போது ஈரான் பேக்ட் ஹட்டாய்ப் hezbollah என்றும், இப்படி அந்த பிராந்தியத்தில் செயற்பட்டு வருகின்ற ஷியாமத பிரிவு ஆயுத குழுக்கள் பற்றி குறிப்பிடுகின்ற போதுகளிலெல்லாம் ஈரானின் வழிநடத்தலில் செயற்படுகின்ற ஈரானின் துணை இராணுவ குழுக்கள் என்கின்றதான அடைமொழியுடன் தான் அவற்றினை வரையறை செய்து வருகின்றார்கள். அதாவது மத்திய கிழக்கின் சமாதானத்திற்கும் உலக அமைதிக்கும் பங்கம் விளைவித்து வருகின்ற சக்திகள் அனைத்துமே ஈரானின் வழிநடத்தலில் செயற்பட்டு வருகின்ற ஈரானின் துணை இராணுவ குழுக்களே என்கின்றதான ஒரு தோற்றப்பாட்டை கடந்த சில மாதங்களாக மக்கள் மனங்களில் america விதைத்து வருவதை அமெரிக்காவின் சொல்லாடல்களை கொஞ்சம் உற்று நோக்கினால் அறியக்கூடியதாக இருக்கும். ஆக ஈரான் அமெரிக்காவினால் குறிவைக்கப்படுகின்றது என்பதையும் ஈரானுக்கு எதிராக மக்களின் மனநிலையை america மிக மிக கவனமாக கட்டியெழுப்பி வருகின்றது என்பதையும் இங்கு நான் சுட்டி காண்பிக்க விரும்புகின்றேன். அத்தோடு இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொண்டு வருகின்ற joe Biden ஜோர்தானில் அமெரிக்க படைகள் ஈரான் சார்பு குழுவினால் தாக்கப்பட்டதன் காரணமாக கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகின்றார்.
ஈரான் மீதும் ஈரானின் துணை இராணுவ குழுக்கள் மீதும் america விதித்திருந்த அழுத்தங்கள் Joe Biden காலத்தில் தளர்த்தப்பட்டதாக குறிப்பிடும் எதிர்க்கட்சிகள், கட்டார் போன்ற நாடுகளுக்கு america மூலமாக கிடைக்கின்ற பல பில்லியன் டாலர்ஸ் நிதி பயங்கரவாதிகள் கரங்களுக்கே மறைமுகமாக செல்வதாகவும் அதனை வைத்து அமெரிக்க படையினர் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுவதாகவும் குற்றம் சுமத்தி வருகின்றார்கள். அமெரிக்காவில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்ற நிலையில் அமெரிக்கர்களின் மனங்களை வெல்ல வேண்டுமானால் Joe Biden ஏதாவது நடவடிக்கையை, அதுவும் அமெரிக்கர்கள் பெருமிதம் கொள்ளக்கூடியதான போர் நடவடிக்கை எதையாவது எடுத்தேயாக வேண்டும் உடனடியாக. இந்த இடத்தில் ஈரான் மீது america உடனடியாக தாக்குதலை மேற்கொள்ளுவதற்கு சாத்தியம் இருக்கின்றதா என்கின்ற கேள்வியை யாராவது எழுப்பினால் அதற்கு என்னிடம் பதில் இல்லை. ஆனால் ஈரானுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கையை america நிச்சயம் மேற்கொள்ளும் என்பது மாத்திரம் தெளிவாக தெரிகின்றது. அப்படியானால் america எப்படியான நடவடிக்கையை மத்திய கிழக்கில் மேற்கொள்வதற்கு சாத்தியம் இருக்கின்றது? ஒருவேளை ஜோர்தானில் உள்ள அமெரிக்காவின் டவர் டுவெண்டி டூ தாக்குதலை மேற்கொண்ட அமைப்பான ஹட்டாய்ப் hezbollah மீது america கடுமையான தாக்குதலை மேற்கொள்ளலாம் என்று சிலர் கூறுகின்றார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரை அமெரிக்காவின் நடவடிக்கை என்பது ஹட்டாய்ப் hezbollah மீதான தாக்குதலையும் கடந்ததாக இருக்கலாம் என்றே எண்ண தோன்றுகின்றது. ஏனென்றால் ஹட்டாய்ப் hezbollah மீது america பதில் தாக்குதலை நடத்துவதாக இருந்தால் இத்தனை நாட்கள் தாமதித்து அதனை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. israel படைகள் செய்வது போல சுட சுட அதனை அமெரிக்காவினால் செய்திருக்க முடியும். ஹட்டாய்ப் hezbollah மீது தாக்குதல் நடத்துவதென்பது அமெரிக்க படைகளை பொறுத்தவரை ஒரு புதிய விடயம் அல்ல. ஏற்கனவே பல தடவைகள் அமெரிக்க படைகள் ஹட்டாய்ப் hezbollah மீது கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டின் நடுப்பகுதியில் இந்த ஹட்டாய்ப் hezbollah மீது அமெரிக்காவின் சிறப்பு படைகள் மேற்கொண்ட தாக்குதல்களில் பலர் கொல்லப்பட்டதுடன் முக்கியமான தலைவர்கள் உட்பட சுமார் முப்பது பேரை உயிருடன் பிடித்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் அமெரிக்க படையினர் மேற்கொண்ட மற்றொரு நடவடிக்கையில் பன்னிரண்டு ஹட்டாய்ப் hezbollah முக்கியஸ்தர்களை கைது செய்திருந்தது அமெரிக்க ராணுவம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி அல்குவாமில் உள்ள ஹட்டாய்ப் hezbollah வின் தலைமை காரியாலயம் மீது குண்டு வீசி அதனை தகர்த்ததுடன் அந்த அமைப்பின் தலைவர் அபு முஹைதி அல் முஹைதியையும் கொலை செய்திருந்தது அமெரிக்க வான்படை. இப்படி தொடர்ச்சியாக கட்டாய்ப் hezbollah மீது பல்வேறு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது america.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் திகதி, இப்படி மிக அண்மையில் கூட கட்டாய்ப் hezbollah நிலைகள் மீது அமெரிக்க படைகள் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக கட்டாய்ப் ஹிஸ்புல்லாவோ அல்லது அதனது செயற்பாடுகளோ அல்லது அந்த அமைப்பின் நிலைகள், தலைவர்கள் எதுவுமே அமெரிக்காவுக்கு புதிதல்ல மத்திய கிழக்கை பொறுத்தவரை. அப்படி இருக்க டவர் டுவெண்ட்டி டூ தாக்குதலுக்கான பதில் நடவடிக்கை என்று கூறி மறுபடியும் கட்டாய்ப் hezbollah மீது ஒரு தாக்குதலை மேற்கொள்வதற்கு america இத்தனை கால அவகாசத்தை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் அமெரிக்காவின் ஜனாதிபதி பகிரங்கமாக சூளுரைத்து ஒரு தாக்குதலை கட்டாய்ப் hezbollah மீது மேற்கொள்வதற்கு சந்தர்ப்பமே இல்லை என்று கூறுகின்றார்கள் போரியல் நோக்கர்கள். கட்டாய்ப் ஹிஸ்புல்லாவை கடந்து ஏதோ ஒரு இலக்கை தாக்குவதற்கான திட்டம் அமெரிக்காவிடம் இருக்கலாம் என்றே எண்ணத் தோன்றுகின்றது. அந்த தாக்குதல் நேரடியாக ஈரானை நோக்கிய தாக்குதல் அல்ல. அதேவேளை அது ஈரானுக்கு பலத்த இழப்பை ஏற்படுத்தக்கூடிய இலக்காக இருக்கலாம். அந்த இலக்கு என்ன? நாளைய தினத்திற்குள் america தாக்குதலை தொடங்கி இருக்காவிட்டால் அமெரிக்காவின் வளைகுடா இலக்கு பற்றி நாளைய unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
குவியம் மீடியா ஒர்க்ஸ் தயாரிப்பில் ரக்ஷன் கேபியு தீனா நடித்துள்ள மறக்குமா நெஞ்சம் வெற்றி நடை போடுகிறது.